ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தீர்த்தத்துக்கு கிளம்பியாச்சு.
எதுல போனா என்ன ஏக்க?
தீர்த்தத்துக்கு கிளம்பியாச்சு.
என்ன சாமி அந்த டெம்போ?
எத்தனை ஆட்டம்? சரி, நீ ஆற்றுக்கு போய் அடுத்த வீடியோ போடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த ஆற்றுக்கு போகிறோம். பாருங்க எத்தனை பேர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆற்றுக்கு நடந்து போயிட்டுருக்குறோம். வாங்க.
வீடியோ வேற எடுக்கிறானப்பா. வீடியோ
எடுத்துட்டு வரட்டுங்க.
நடக்க நடக்கல. ஏன்னா இந்த
ஒன்றும் நெட்டே இல்லை.
பாருங்க, வாழைக்காடு.
வாழைக்காடு இது வரைக்கும் அவங்க
ரொம்ப தூரம் நடக்கணுமா? இப்போ ஆற்று பக்கத்தில் வந்தாச்சு.
ஆமா, ஆத்து பக்கத்தால வந்துட்டோம்.
ஆ, ஆற்று பக்கத்தில் வந்தாச்சு. எப்படி குழியாக இருக்குதுன்ட்டு வாங்க, இது எப்படி நடக்கிறதுனே தெரியல.
கை பிடிக்கிறேன்.
யாத்தா.
ஆ, பார்த்து வா, பார்த்து வா. அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு குழி குழி.
சுத்தம்.
என்ன போய் சுத்தம். பார்த்து வா, பார்த்து வா.
ஐயா கத்த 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 கத்த.
மெதுவாக போங்க. பாரு, ஏன் பாருங்க எப்படி குழியாக இருக்குதுன்னு.
அம்மே.
இந்த ஆற்று பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அதுக்கப்புறம் அதை சுத்தமெல்லாம் பண்ணி விட்ருக்குறாங்க மாட்டேங்கி. வேறு சுத்தம் பண்ணி விட்ருக்குறாங்க. இது என்ன பூவா? பாருங்க, இது என்ன பூன்னு தெரியல.
யாருக்கு தெரியும்?
அழகழகா பூவெல்லாம் இங்கே இருக்குதே.
அம்மே.
ஓ, இங்கே பாரு, இங்க பாருங்க. ஏய், அது ஆற்று மண்ணு. இங்க பாரு, கடல் மண் மாதிரி. இங்க பாரு, இங்க வா.
சரி, நட நட, அங்கே போய் சொட்டையில் எழுதியா.
ஓ, எத்தனை கல்லு! பா, இது நல்லா நீட்டான கல்லை ஒன்று பார்த்து எடுத்துக்கணும்.
யாத்தா, இருங்க, ஆடு சேப் கல்லு பார்க்குறேன். ஆடு சேப் கல்லு எங்க இருக்குது?
இங்கே பாருங்க guys, எத்தனை கல்லுன்ட்டு. இங்க பாருங்க.
ஏய், கல்லெல்லாம் இப்படி தொடக்கூடாது.
இங்க பாருங்க.
ஏ, நமக்கு பாருங்கம்மா, நத்தை மாட்டி ஒன்றுமே கிடச்சிருக்குதா? தா.
இதோ எனக்கு குட்டி ஆட்டு கிடைக்குது.
எனக்கு என்னமா இது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
இங்க பாருங்க, சப்பாத்தி.
நிறைய கல் இருக்க மாட்டேங்குங்க. ஹாய், இப்போ ஆற்று பக்கத்தில் வந்தாச்சு. இதோ பாருங்க, அதுதான் ஆறு. இருங்க, கிட்ட போய் காட்டுறேன். ஹாய், இதான் அங்கே பாருங்க, இதுதான் ஆறு. தெரியுதுங்களா? இதான் ஆறு. நான் கிட்ட போய் காட்டுறேன். திட்டினாங்களா தெரியல. இருங்க. இதான் ஆறு.
இதில் தான் நம்ம தீர்த்தம் எடுக்க போகிறோம். பாருங்க பாருங்க எத்தனை பேர் வராங்கன்ட்டு. இருங்க,
தண்ணி அப்புறமா வந்துக்கலாம்.
போய் தீர்த்தம் பார்க்கலாம்.
ஆ போங்க போ. அது எங்க ஒருத்தரையும் காணோம்.
குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் போய் மோந்துக்கிறதா?
போதே மோந்துட்டே வந்துட வேண்டியதாங்க.
ஆ?
போது போது, அவத்துக்கேன்னு இல்லை.
குளிச்சுட்டு அப்படியே மோண்டு வந்துடலாம்ல?
ஆ இன்னும் இது விரிக்கல இல்லை, எப்படி கொண்டாந்து கையில தான் வச்சுட்டு கொண்டு போகணும். மாற்று விரிக்க
அப்புறம் மறுபடியும் எப்படி போய் மோக்கிறது? நம்ம துண்டு விரிச்சு வச்சுக்கலாம்ல? ஏங்கா?
சும்மா.
என்னக்கா?
ஏய் தண்ணி அவன் குடம் இங்க.
ஏன் கீழே வச்சா புல்லு மேல வைக்க கூடாதுங்களா?
குடம் எங்கடா உன்றது? குடம் எங்க?
தண்ணி எப்படி
குடம் எங்கடா?
விளையாட்டு போகும், விளையாட்டு.
இன்னொரு குடம் மோனி ஆளுது.
ஏய் அமுதா, இந்த பக்கம் வாங்க. நம்ம எட்ட போவாதீங்க. ஏய் தம்பி, அந்த பக்கம் திரும்பி மோரு. அந்த பக்கம் திரும்பி நின்னு மோரு.
தீது கூட உங்ககிட்ட தானே இருக்க. ஏய் மோனி, பித்தால குடம் எங்க?
ஒரு குடம் தாண்டி வச்சிருக்கா.
அதான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். சரி வா, அப்புறம் போய் மோந்துக்கலாம். அங்க இருக்குது பாருங்க, அத்தை எடுத்தாங்க குடத்தை. டேய் குடத்தை அங்க வச்சுட்டு வந்துட்டா பாரு. ஆ
என்ன ஒண்ணுமே புரியல, வித்தியாசமா இருக்கு.
நான் என்னங்கன்னா குளிச்சுட்டு வந்துடலாம்.
ம்,
அப்புறம் உள்ள போய் இங்கதான் எங்க
மோந்துட்டே தான் வர்றாங்க பாரு.
எல்லாம் மோந்துட்டே தான் வர்றாங்க.
அதுதாங்க அந்த துண்டை விரிச்சு போட்டு வைப்பாங்க, கீழே வைக்க கூடாது.
ஆ
துண்டை விரிச்சு போட்டு வைக்கலாம்.
சரி மோந்து.
எத்தனை தடவை நனைவ?
அக்கா இப்பவே மோந்துட்டு வந்துக்கலாமா?
இது துண்டு விரிச்சு போட்டு வைங்க. சரி வாங்கண்ணே.
இந்தாங்க மோனியாளு கொண்டு போய் கொடுத்துருங்க குடத்தை.
ஏய் போது வாடா.
லிவினேசே போது வா.
ஏய் மோந்துட்டு வாங்க.
போது வா, மோந்துட்டு வாடு.
போது வாங்கடா, கூட்டமா இருக்குல்ல அக்கிட்ட.
போது வா மோனி.
மோனி, இந்த அக்கா குடம் கொண்டா இருக்குது பாரு.
என்ன இங்கேயே விறுவிறுன்னு இருக்குது?
இப்போ தீர்த்தம் வந்து கீழே இருக்கலாம். இப்போ தீர்த்தம் வந்தாச்சு. அப்படியே திரும்ப திரும்ப
வா மோனி.
இது எங்கம்மா வைக்கிறது?
துண்டை விரிச்சு போட்டு வை, நம்ம வைக்கிட்ட கொண்டு வை போ.
கண்ணி கட் பண்ணிடு.
இந்தா.
ஹாய், இப்போ வந்து ஆற்றுல குளிச்சு முடிச்சாச்சு. நீ அடுத்து தீர்த்த குடம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போக வேண்டியதான். பாருங்க எத்தனை பேர்.
அடுப்புல புடிச்சு டியூப்ல வந்து பிடிச்சி வச்சுட்டீங்க. அப்புறம் மறுபடியும் சரி சரி.
பை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எத்தனை பாருங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க தீர்த்த குடத்துக்கு. இங்கே பாருங்க, பாருங்க எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. எல்லாம் தீர்த்த குடம் தான். பாருங்க, ஆற்றுல குளிச்சாச்சு. வேறு எனக்கு குளிருது, குளிருதுங்க. மணி இப்போ டைம் வந்து பாருங்க 6:18 ஆச்சு. இப்போ தான் குளித்தோம். இப்படி குளிருதுன்ட்டு பாருங்க. ரெண்டு பேரும் பாருங்க. நீங்கள் தான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க ஆரம்பிக்கிறாங்க, இன்னும் ஆரம்பிக்கிறீங்க. பேர் வைக்கிறது பல வருஷம் வைக்கிறீங்க. சரி பாய்.